Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எண்ணூத்தி இருபத்தி எட்டாவது நாமம் தொடங்கி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ஆக்ஞாயை நமக என்பதாகும். வேதமென்னும் கட்டளை வடிவினள். இதைச் செய், இதை செய்யாதே என்று கட்டளை வடிவில் நீதிகளை உரைக்கிறது வேதம். அதனை உடையவள், அதன் வடிவானவள் தேவி. ஆக்ஞை என்ற ஆதார சக்கர வடிவினளாகவும் இருக்கிறாள். எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் நாமம் ஓம் பிரதிஷ்டாயை நமக என்பதாகும். நிலைத்த நிர்வாக சக்தியாக இருப்பவள். கட்டளைகள் நிறைவேற நிலைத்த நிர்வாகம் வேண்டும். நிர்வாகம் அடிக்கடி மாறினால் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போகும். கட்டளைகளை அமல்படுத்த முடியாது. அத்தகைய நிலைத்த நிர்வாக சக்தியாக இருப்பவளும் தேவியே. எண்ணூற்றி முப்பதாவது நாமம் ஓம் பிரகடாகிருத்தையே நமக என்பதாகும். எல்லோருக்கும் விளங்கும் வடிவுடையவள். குழந்தைகளும் பாமரர்களும் புரிந்து கொள்ளும் வகையில் இருப்பவள். பேரரசன் மக்களால் எளிதில் காணக்கூடிய எளிமையில் இருக்க வேண்டும். காட்சிக்கு எளியனாக இருக்க வேண்டும் என்பார் திருவள்ளுவர். ராஜராஜேஸ்வரியாகிய அம்பிகை அத்தகைய எளிமையுடன் திகழ்கிறாள். எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றாம் நாமம் ஓம் பிராணேஸ்வரியை நமக என்பதாகும். பிராணனுக்கு தலைவி. பஞ்ச பிராணன் என்னும் உயிர்நிலை சக்திகளுக்கும் இந்திரியங்களுக்கும் ஈஸ்வரியாக இருப்பவள். எண்ணூத்தி முப்பத்தி இரண்டாம் நாமம் ஓம் பிராணதாத்ரியை நமக என்பதாகும். உயிர் சக்தியை அளிப்பவள். மேற்கண்ட ஐந்து உயிர்நிலை சக்திகளை உலகு அனைத்துக்கும் அளிப்பவள். எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் நாமம் ஓம் பஞ்சாஷத் பீட ரூபிண்யை நமக என்பதாகும். ஐம்பது சக்தி பீடங்களாக திகழ்பவள். பஞ்சாஷத் என்றால் ஐம்பது என்று பொருள். எனினும் இங்கு ஐம்பத்தொன்று என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். அக்ஷரங்கள் ஐம்பத்தொன்று, அவற்றையே தனது உறைவிடமாக கொண்டவள் தேவி. சிவனிந்தை செய்த தக்ஷனின் பெண் என்று பொருள்படும் பெயரை தாங்கிய தாக்ஷாயினி யோகத்தீயில் புகுந்தாள். திருமால் தாக்ஷாயணியின் உடலை சிதைத்து பல கூறுகள் ஆக்கினார்.
சித்கலா வடிவான அக்கூறுகள் பாரத நாட்டின் பல பகுதிகளிலும் விழுந்தன. அவை விழுந்த இடங்கள் அனைத்தும் திருத்தலங்கள் ஆயின. திருமால் உறையும் திருத்தலங்களை திவ்ய தேசம் என்பது போல் தேவி உறையும் திருத்தலங்களை சக்தி பீடங்கள் என்றனர். அவை ஐம்பத்தி ஒன்று. சக்தி பீடங்கள் அறுபத்து நான்கு என்றும் நூற்றி எட்டு என்றும் கூறுவது உண்டு. ஆனால் வாக்தேவிகள் குறிப்பிடுபவை ஐம்பத்தி ஒன்று மட்டுமே. சக்தி பீடங்கள் நமது உடலில் இருப்பதாக கருதி நியாசம் செய்வார்கள். அதாவது குறிப்பிட்ட இடங்களை சக்தி பீடங்களாக பாவித்து விரலால் தொடுவது மரபு. சக்தி பீடங்களையும் நியாசம் செய்ய வேண்டிய இடங்களையும் நாம் இங்கே சிந்திப்போம். காமரூபம் தலை, வாரணாசி முகம், நேபாளம் வலக்கண், பவுண்டிராவர்த்தனம் இடக்கண், புரஸ்திர காஷ்மீரம் வலக்காது, கன்யாகுப்ஜம் இடக்காது, பூர்ணசைலம் வலது மூக்குத்துளை, அற்புத சைலம் இடது மூக்குத்துளை, ஆம்ராதகேஸ்வரம் வலது மென்னி, ஏகாம்பரம் இடது மென்னி, துரோதஸ் மேலுதடு, காமகோடி கீழுதடு, கைலாசம் மேல் பல்வரிசை, பிருகுநகரம் கீழ் பல்வரிசை, கேதாரம் நாக்கின் நுனி, சந்திர புஷ்கரணி முன்கழுத்து, ஸ்ரீபுரம் வலது புஜம், ஓம்காரம் வலது முழங்கை, ஜாலந்திரம் வலது மணிக்கட்டு, மாளவம் வலது கைவிரலின் அடிப்பகுதி, புலாந்தகம் வலது கைவிரலின் நுனிப்பகுதி, தேவிகோடம் இடது புஜம், கோகர்ணம் இடது முழங்கை, மாருதேஸ்வரம் இடது மணிக்கட்டு, அட்டகாசம் இடது கை விரலின் அடிப்பகுதி, விரஜா இடது கை விரலின் நுனிப்பகுதி, ராஜகேகம் வலது தொடை, மகாபதம் வலது முழங்கால், கோலபுரம் வலது கணுக்கால், ஏலாபுரம் வலது கால் விரலின் அடிப்பகுதி, காளேஸ்வரம் வலது கால் விரலின் நுனிப்பகுதி, ஜெயந்திகா இடது தொடை, உஜ்ஜயினி இடது முழங்கால், சித்ரா இடது கணுக்கால், க்ஷீரிகா இடது கால் விரலின் அடிப்பகுதி, ஹஸ்தினாபுரம் இடது கால் விரலின் நுனிப்பகுதி, உட்டீசம் வலது விலா, பிரயாகம் இடது விலா, சஷ்டீசம் முதுகு, மாயாபுரி தொப்புள், ஜலேசம் வயிறு, மலயம் இதயம், ஸ்ரீசைலம் வலது தோள், மேரு கழுத்தின் பின்புறம், கிரிவரம் இடது தோள், மகேந்திரம் இதயம் முதல் வலது கைவிரலின் நுனிவரை, வாமனம் இதயம் முதல் இடது கைவிரலின் நுனிவரை, ஹிரண்யபுரம் இதயம் முதல் வலது கால் விரல் வரை, மகாலட்சுமிபுரம் இதயம் முதல் இடது கால் விரல் வரை, ஓட்யானம் இதயம் முதல் குறி வரை, சாயா சத்திரம் இதயம் முதல் தலைவரை. நம்மால் இயன்றால் சக்தி பீடங்களுக்கு சென்று நேரில் தரிசித்து வரலாம். நேரில் செல்ல இயலாதவர்கள் அவற்றை தியானித்து தேவியின் திருவருளை பெறலாகும். எண்ணூற்றி முப்பத்தி நான்காம் நாமம் ஓம் விஸ்ருங்கலாயை நமக என்பதாகும். தளைகள் அற்றவள். பிணிக்கும் உலோகச் சங்கிலியை ஸ்ருங்கலா என்பர். செல்வச் செழிப்புள்ள வாழ்க்கையும் பொற்சங்கிலியால் பிணிக்கப்பட்டதற்குச் சமமாகும். உயிர்களை பிணிக்கும் அத்தகைய தளைகள் அம்பிகைக்கு இல்லை. எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் நாமம் ஓம் விவிக்தஸ்தாயை நமக என்பதாகும். தனிமையில் இருப்பவள். தூய சுற்றுப்புற சூழலுடன் கூடிய தனிமையான இடம் விவிக்தம் எனப்படும். அத்தகைய இடத்தில் இருப்பவள் தேவி. கிராம தேவதைகளாக தேவி உறையும் இடங்கள் தூய்மையான, இயற்கையான, எழில் மிகுந்த தனித்த இடங்களாக திகழ்வதை நாம் இன்றும் காண்கிறோம். விவேகிகளான மகான்களே விவிக்தர்கள். அவர்களின் உள்ளத்தில் அம்பிகை உறைகிறாள். எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் நாமம் ஓம் வீரமாதாயை நமக என்பதாகும். வீரர்களின் தாய். வீரர்கள் அவளை தாயாக போற்றி பணிகின்றனர். சேனாதிபதிகளில் சிறந்தவனான முருகப்பெருமானின் தாய். முருகனின் தம்பிகளாக போற்றப்படும் வீரபாகு முதலான நவ வீரர்களுக்கும் தாய். முன்னரே குறிப்பிட்டபடி வீர சிவாஜி, ராஜராஜன் போன்ற வீரர்களால் போற்றப்பட்டவள் தேவி. அறிவில் சிறந்த ஞானவான்களே வீரர்கள். புலன்களை வென்ற அத்தகைய ஞானிகளின் தாய். எண்ணூற்றி முப்பத்தி ஏழாம் நாமம் ஓம் வியத் பிரசவே நமக என்பதாகும். ஆகாயத்தை பெற்றெடுத்தவள். தன்னுள் ஒடுங்கியிருந்த ஆகாயத்தை பெற்றெடுத்தவள். வியத் என்பது ஆகாயம் என்ற பொருளை தருகிறது. நிறைவாக வரும் எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் நாமம் ஓம் முகுந்தாயை நமக என்பதாகும். முக்தி தருபவள். முகு என்றால் முக்தி. முகுந்தன் என்ற பெயருடைய திருமாலின் வடிவில் இருப்பவள். சக்தி பதமே சரணென்று நாம் புகுந்து பக்தியினால் பாடி பலகாலும் முக்தி நிலை காண்போம். அதனால் கவலை பிணி தீர்ந்து பூண்போம் அமரப்பொறி என்ற மகாகவி பாரதியின் சிந்தனையோடு இன்றைய நிகழ்வு இனிதாய் நிறைவுறுகிறது.
நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் நாமம் தொடங்கி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.